ஆயிரம் கண்ணுடையாள்
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி உடனாய ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவில், சூளை, சென்னை.
ஓராயிரம் முகமுடையாள் அகிலம் யாவும் காத்து நிற்கும் எங்கள் ஆதிபராசக்தி தாயே, உன்னை நாடி வந்தோம்.
அகிலமெங்கும் காத்து அருள் புரிபவள் அன்னை ஆதிபராசக்தி. அன்னை உலகமெங்கும் பற்பல திருநாமம் கொண்டு தன் பிள்ளைகளான பக்தர்களை காத்து அருள் புரிகின்றாள்.
நலம் யாவும் வேண்டி நின்றோம். முன்வினை பாவம் தீர்த்து நல்வினை யாவும் சேர்த்து காத்தருள்வாயே எங்க அகிலாண்ட நாயகியே.
புராண சிறப்பு கொண்ட இவ்வாலயத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதருடன் அருள் புரிகின்றார்.
வாராளே வாராளே ஆதிசக்தி அம்மா, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி தாயே.
சிவபெருமான் தன் பாதியை சக்திக்கு கொடுத்து சிவசக்தி சமேதராய் காட்சி தருவது போல இவ்வாலயத்தின் ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பாகும். 5 நிலை ராஜகோபுரத்தில் இடதுபுறம் அன்னை சக்தியின் அவதார சிறப்பை சொல்லும் வகையிலும், மற்றொரு புறம் சிவபெருமானின் அவதார சிறப்பை சொல்லும் சுதை வடிவங்களும் அமைந்துள்ளது.
வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.
ஸ்தலமூர்த்தி, திருக்குளம், ஸ்தல விருட்சம் இம்மூன்றும் முறையாய் அமைந்துள்ள ஆலயங்களே பழமை வாய்ந்தவையாகும்.
செண்டமேளங்கள் ஒலித்திடவே ஆடி வருகிறார், கையில் வேப்பிலைய ஏந்திக்கிட்டு ஆடி வருகிறார். நம்ம துன்பமெல்லாம் தீர்த்திடவே ஓடி வருகிறார், நம்ம குலமெல்லாம் காத்திட
தாய் பிள்ளைகளை காப்பது போல் அன்னை ஆலயத்திற்கு வரும் பக்த கோடிகளை வளமுடன் வாழ வைக்கின்றாள் என்பது உண்மை.
தேவி வருகிறார், உனக்காக நமக்காக அவதரித்த சக்திதான். வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. தாயே வாராளே வாராளே ஆதிசக்தி.
எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.
விநாயகர், ஸ்ரீ முருகர், சூலம், சிவபார்வதி காட்சி தர கொடிமரம் உயர்ந்து காணப்படுகிறது.
அன்னை முகம் பார்க்கையிலே அன்பு மழை பொழியுதம்மா, நெஞ்சமென்னும் கோயிலிலே சாந்தம் கூடுதம்மா. நீ செல்லும் திசையெங்குமே யாதுமாகி இருப்பாளே, உந்தன் பிழை அவள் பொறுத்து வாழ வைப்பாளே.
நந்திகம் பெருமான் இறைவனை வணங்கியவாறு காட்சி தருகின்றார்.
என்ன வரம் வேண்டும் நீயும் கேட்டு பாரம்மா, அன்னை அவள் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்ளம்மா. அன்னை முகம் காணும் நேரம் இங்கு வந்ததே, துன்பமெல்லாம் ஓடி ஓடி ஒளிந்து கொண்டதே. தருவாள்
ஸ்ரீ கன்னிமூல கணபதி தனி சன்னதி கொண்டுள்ளார்.
அவளே புரிவாள் அருளே, உலகை ஆளும் பராசக்தியே. அம்மா வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.
கன்னிமூலையில் உள்ள கணபதியை வணங்கினால் திருமண பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
சொந்த பந்த யாரும் இல்ல, சாஞ்சிடவே தோளும் இல்ல, பட்ட துன்பம் தீர்த்திடவே யாரும் இல்லையே. செஞ்ச தப்பு தெரியவில்லை, இந்த நிலை புரியவில்லை, அன்னை வந்து எம்மையுமே காத்து நிற்பாளே. தேவி அருள் வேண்டி நீயும் உருகி பாடையா, உந்தன் வினை தீரும் நேரம் அதுவேதானையா. சொந்தம் அது தேடி வருது நீயும் பாறையா, அன்பு கொண்டு காத்து நீயும் வாழ பாறையா. அறிவாய் மனமே முழுதும் அவளே, உலகை ஆளும் பராசக்தியே. தாயே வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. செண்டமேளங்கள்
ஸ்ரீ முருகப்பெருமான் தன் திருமுகங்களைப் போல் 6 படை வீடு கொண்டவர். இவ்வாலயத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியராய் வள்ளி தெய்வானை சமேதராக அருள்பாலிக்கின்றார்.
ஒளித்திடவே ஆடி வருகிறார், வேப்பிலைய ஏந்திக்கிட்டு ஆடி வருகிறார். நம்ம துன்பமெல்லாம் தீர்த்திடவே ஓடி வருகிறார். நம்ம குலமெல்லாம் காத்திடவே தேவி வருகிறார். உனக்காக நமக்காக அவதரித்த சக்திதான் வாராளே வாராளே ஆதிசக்தி. எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.
கருவறையில் ஸ்ரீ வள்ளி தேவசேனாதிபதியான ஸ்ரீ சுப்பிரமணியர் அருள் திருக்கோலத்தில் நமக்கு வரம் தருகின்றார்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி.
இச்சன்னதியின் இடதுபுறம் சப்த கன்னியர் சன்னதி உள்ளது.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
இங்கு கன்னி பூஜை நடத்தப்படுவது சிறப்பாகும். பக்தர்கள் தங்கள் குடும்பத்தில் இறந்து போன கன்னிப்பெண்கள் மற்றும் காளையர்களுக்கு அவர்கள் நினைவு நாட்களில் கரும்பு பந்தலுடன் சைவ படையல் போட்டு வழிபாடு செய்கின்றனர்.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உயரமான புற்று உள்ளது. நாக பூஜை செய்வது சிறப்பாகும். புற்று அம்மனுக்கு பால், முட்டை படைக்கப்படுவதால் குறைகள் தீர்க்கப்படுவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். வண்ண மலர்கள் பூத்து குலுங்க வன்னி மரத்துடன் இணைந்து மிக அழகாக காட்சி தருகின்றது நாக கற்சிற்பம்.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே
வன்னி மரத்தடியில் ஆதி அம்மன் காட்சி தருகின்றார். அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி சன்னதிக்கு இடதுபுறம் அரச மரத்தடியில் நாகதோஷம் நீங்க நாக கல் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு கோரோவரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரோவரம் யாவும் தந்திடுவாய்
அன்னையின் சன்னதி முகப்பில் அன்னை பாவாடை ராயரை மடியில் அமர்த்தியவாறு சுதை வடிவில் காட்சி தருகின்றார்.
என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் என்று, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
ஆலயத்தின் சிறப்பு பற்றியும் புராண சிறப்பு பற்றியும் நாம் அறிவோம். நாரதரின் போதனையால் பிரம்மா தனக்கு 5 தலை வேண்டும் என்று வரம் பெற்றார். சிவபெருமானுக்கும் தனக்கும் 5 தலைகள் உள்ளதால் தனக்கும் சிவபெருமானுக்கும் வேறுபாடு இல்லை, தானும் சிவனே என்ற அகந்தையில் அதிகாரம் செய்ய ஆரம்பித்தார்.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம்.
பிரம்மனின் ஆணவத்தை அடக்க சிவபெருமானிடம் பார்வதி தேவி வேண்டினார். ஈசன் தனது பூத கணங்களில் ஒருவரான கால பைரவரை அழைத்து பிரம்மனின் ஒரு தலையை கொய்து வரச் சொன்னார். கால பைரவர் பிரம்மனின் ஒரு தலையை கொய்ய மறுபடியும் தலை முளைத்துக் கொண்டது. இதை அறிந்த சிவபெருமான் பிரம்மனின் தலையை கொய்ய அது மீண்டும் மீண்டும் முளைக்க, இதைக் கண்ட பார்வதி தேவி தனது தமையன் மகாவிஷ்ணுவின் ஞான திருஷ்டியால் சிவன் எத்தனை தலைகளை கொய்தார் என்பதை அறிந்தார். அவை 999 என்பதை அறிந்து கொண்டு 1000வது தலையை கொய்து கீழே போடாமல் ஈசனை அவர் கையில் வைத்திருக்கும்படி பார்வதி அம்மன் கேட்டுக்கொண்டார். ஈசன் கையில் உள்ள பிரம்மனின் தலை அவர் கைகளிலே ஒட்டிக்கொண்டது. அதனால் சிவபெருமானின் சித்தம் கலங்கியது. பித்து பிடித்த ஈசன் பிரம்ம கபாலத்துடன் கையில் சூலத்துடன் பிச்சாடனராய் ஊர் ஊராய் அலைந்து எடுக்கும் உணவை பிரம்ம கபாலம் உண்ணவே சிவன் உணவு உண்ண முடியாமல் தவித்தார். அவர் கையில் உள்ள கபாலம் கீழே விழ இரவில் சுடுகாடு சென்று உருண்டு புரண்டார். அப்போதும் பிரம்ம கபாலம் அவர் கையில் இருந்து கீழே விழவில்லை. பிரம்மாவின் தலையை கொய்ய காரணமான பார்வதியை சரஸ்வதி தேவி சாபமிடுகின்றாள். நீ கந்தலாடை கொண்டு உன் கணவரை பிரிந்து ராட்சச உருவமெடுத்து அலைவாய். புலால் உண்பவர்கள் உன்னை வணங்குவார்கள். மேலும் கலியுகத்தில் புற்று அம்மனாய் காட்சி தருவாய் என்று சாபமிட்டார். ராட்சச உருவம் கொண்ட ஈஸ்வரி 12 சுடுகாடுகள் அலைந்து மலையனூரில் வந்து அமர்கின்றாள். அவளுடன் சிவனின் வியர்வை துளியில் தோன்றிய பாவாடைராயனும் அன்னையின் பாதுகாப்புக்காக வருகின்றார்.
தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம்.
மாசி மாத அமாவாசைக்குப் பின் மலையனூரில் உள்ள சுடுகாடு வந்து பார்வதியிடம் பிச்சை கேட்கின்றார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆணைப்படி ஈஸ்வரி 3 சுவையான உணவு உருண்டைகளை செய்து சிவனுக்கு வழங்க முதல் உருண்டையை பிரம்ம கபாலம் உண்கின்றது. இரண்டாவது உருண்டையும் அது உண்டுவிடுகிறது. மூன்றாவது உருண்டையை ஈசன் கைகளில் தராமல் கீழே உருண்டையை இறைத்துவிட பிரம்ம கபாலம் ஈசனின் கையில் இருந்து கீழே இறங்கி உண்ண முயன்றபோது உடனே ஈஸ்வரி விஸ்வரூபம் கொண்டு பிரம்ம கபாலத்தை பூமியில் கீழே அழுத்தியவுடன் ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. இதனையே மாசி அமாவாசை தினத்தில் மயான கொள்ளை தினமாக நாம் கொண்டாடுகின்றோம்.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம். தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வருவார்தம் வாழ்வில் எல்லா வளமும்
ஆடி மாதம் அருகில் உள்ள amman ஆலயங்களில் ஆடி திருவிழாவிற்கு இந்த சக்தி தீர்த்தத்தில் புனித நீர் எடுத்து உடுக்கை பம்பை முழங்க கங்கை நீர் திரட்டி கரம் ஜோடித்து வழிபாடு செய்கின்றனர்.
பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். உன்னை வாழ்த்துகின்ற மனதில்
ஸ்ரீ காசி விஸ்வநாதரை போற்றி. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியே போற்றி.